ஃப்ரெண்ட்ஸ், பல வருடங்கள் கழித்து வந்து பார்த்தோன்னா ரயில்வே துறையிலேருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து 9144 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து அதிகப்படியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, பிஎஸ்சி முடித்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு 40,000 ரூபாய் வந்து இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 8 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So ministry of railways உங்களுக்கு வந்து பாருங்கள் railway recruitment போர்டிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்திருக்கு. டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியனில் வந்து பார்த்தோன்னா கிரேட் 1 கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து டெக்னீஷியன்லேயே வந்து கிரேட் 3 கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. 9th March அன்றைக்கி வந்து லிங்க் ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 8th April வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற டேட்டுமே கொடுத்துருக்காங்க. 9th ஏப்ரல்லேருந்து 18th April வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா சேலரி வந்து பாருங்கள் 29,200 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 18லேருந்து 36 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 1092 வேகன்சி வந்திருக்கு. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள் டெக்னீஷியனில் வந்து கிரேடு 3 கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பே லெவல் 2 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ 19,900 பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 30,000க்கு மேலே உங்களுக்கு சேலரியை வந்து இருக்கும். ஏஜ் வந்து பாருங்கள் 18லேருந்து 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 8052 வேகன்சி கொடுத்துருக்காங்க டெக்னீஷியன் கிரேடு 3க்கு. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 9144 வேகன்சி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 833 வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட்லேயே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது பார்த்தோன்னா இப்போ கிரேடு 1ல் சிக்னல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 18லேருந்து 33 கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அதேமாதிரி டெக்னீஷியனில் கிரேடு 3க்கு வந்து பாருங்கள் 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் இதுக்குமே வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பாருங்கள் இங்கே ஏஜ் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட் ஆஃப் பர்த்து. ஸோ அதாவது இந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பிறந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து இதில் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து so SC, ST, ex serviceman, female category, transgender இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா 250 ரூபா ஃபீஸு. அதையும் நீங்கள் மீதி இருக்கிற கம்யூனிட்டி எல்லாத்துக்கும் 500 ரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இது ரயில்வே பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எப்பயுமே வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீஸில் வந்து பாருங்கள் ரீஃபண்ட் வந்து இருக்கும். அதாவது SC, ST, ex serviceman, female category இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபாவுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. மீதி இருக்கிற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து 500 ரூபா பே பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து 400 ரூபா வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க.
ஸோ நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுமே உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரீஃபண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாரெல்லாம் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பே பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 90 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும், 100 கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் தப்பாக எழுதுனா உங்களுக்கு மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் சிலபஸ்மே வந்து பாருங்கள், சிபிடி எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள், எந்தெந்த பேட்டர்னில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. எந்த வெப்சைட்னு வந்து நீங்கள் அதில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை ஆர்ஆர்பியில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதுவுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், rrbchennai.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் தமிழ்லேயே வந்து நீங்கள் எழுதிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லி வந்து பாருங்கள், 13 லாங்குவேஜில் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். அதில் வந்து பாருங்கள் தமிழுமே வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே வந்து இந்த சிபிடி எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் டெக்னீஷியன் கிரேடில் வந்து சிக்னல் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் சயின்ஸோ அதில் வந்து பாருங்கள் physics, electronics, computer science, IT, instrumentation இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சி டிகிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இதில் இருக்கிற பேசிக் ஸ்ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் டிப்ளமோ 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் மேலே இருக்கிற அந்த ஸ்ட்ரீம்ஸில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரிலேட்டடாக நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ஜினியரிங்லேயும் வந்து பார்த்தோன்னா மேலே இருக்கிற ஸ்ட்ரீம்ஸில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் கிரேட் 3யில் வந்து பாருங்கள் பிளாக் ஸ்மித்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து ஸோ அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் வந்து ஐடி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பிரிட்ஜி கேட்டகரிக்கும் நீங்கள் ஐடி முடிச்சவங்க இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா ஐடியில் வந்து அந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற கேட்டகரி மட்டும் தான் வந்து பாருங்கள் டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் கேட்டகரிக்கு மட்டும் தான் டிகிரி முடிச்சவங்க வந்து கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாமே வந்து கிரேட் 3க்கு எல்லாமே வந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க.
ஸோ அனெக்சர் பியில் வந்து பாருங்கள், வேகன்சி வந்து பாருங்கள் ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆர்ஆர்பி சென்னைன்னு வந்து இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில. இதில் வந்து வேகன்சி வந்து பாருங்கள் ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு வேகன்சி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. சிக்னல் கேட்டகரினா 48 வேகன்சி, ஸோ பிளாக் ஸ்மித்துக்கு 20 வேகன்சி, பிரிட்ஜுக்கு வந்து பாருங்கள் 3 வேகன்சி, ஸோ கேரேஜ் அண்ட் வேகனுக்கு வந்து பாருங்கள் 178 வேகன்சி, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 286 இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து 833 வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஓவராலாக வந்து வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9144 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஓவராலாக வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து வேகன்சி வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.